வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம ஓவர் யார்டு மன்ஹாவோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம வீடியோக்குள்ள கொடுத்துட்டு பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்திருப்போம்னா, நம்ம கிரிட் இருக்கால, அவனுக்கு குழந்தை பிறந்திருக்கும். ஒரு பையன் பையன் தான் பிறந்திருப்பான். இவனுக்கு ரொம்ப மோசமான ஒரு பேரான லார்ட்னு வைப்பான். நம்ம கிரிட்டுக்கு தான் பேரே வைக்க தெரியாதுல, அதனாலதான் இப்படி ஒரு பேரை வச்சிருப்பான். நம்ம கிரிட் குழந்தை பிறந்த சந்தோஷத்துல நல்லா தான் இருப்பான். ஆனா இன்னொரு பக்கம் இந்த ரைடனை தேடி ஒரு ஆபத்து வந்துகிட்டு இருக்கு. அது என்ன அப்படின்னா, இந்த ரைடனை அட்டாக் பண்ணும் அப்படின்றதுக்காக, மொத்தமா கேப்சர் பண்ணுன்றதுக்காக ஃபர்ஸ்ட் பிரின்ஸ் ரென் இருக்கார்ல, இவர் படையெடுத்து வந்துகிட்டு இருக்காரு. அது கிட்டத்தட்ட ஏழாயிரத்துக்கும் அதிகமான மெம்பர்ஸ் கூட்டிட்டு வராரு. இதுல ஹரண்டு வரா. இந்த ஃபர்ஸ்ட் பிரின்ஸ் ரென்னுக்கு எங்க நம்ம கிரிட் ஒரு ஆபத்தா வந்துருவானோ, இந்த எட்னல் கிங்டம் அவனே அபகரிச்சிருவானோ அப்படின்ற ஒரு பயம். அதனால மட்டும் தான் இப்ப நம்ம கிரிட் அட்டாக் பண்ணும், இந்த மொத்த ரைடனையும் கேப்சர் பண்ணும் அப்படின்றதுக்காக வராரு. சோ இதோட தான் நம்ம போன சாப்டர்ஸ் விட்டுட்டு போனோம். இப்ப இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த ஒரு சாப்டர் ஆரம்பிச்சது இப்ப இவங்க இன்னும் வரது இன்னும் நம்ம ரைடனுக்கு தெரியாது. அந்த காரணத்தினால ரைடன் இன்னும் அமைதியான சூழல்ல தான் இருக்காங்க. இப்ப நம்ம கிரிட் இருக்கால, அவன் ஸ்மித்தில நம்ம கான் கூட உட்காந்து வேலை பார்த்துக்கிட்டு இருப்பான். அப்படி வேலை பார்த்து முடிச்சுட்டு வந்து இப்ப கான் பக்கத்துல ரொம்ப சோர்வோட உட்கார்ந்திருப்பான். ஆக்சுவலா நம்ம கிரிட் தொடர்ச்சியா இந்த இஆர் ரூட்டை திருப்பி திருப்பி அசம்பிள் டிஸ்அசம்பிள் பண்ணிக்கிட்டே இருந்தான். அந்த காரணத்தினால இந்த இஆர் ரூட்டை ஹண்ட்ரட் பர்சன்ட் அண்டர்ஸ்டாண்டிங்க்கு கொண்டு போயிட்டான். சோ இது ஒரு பக்கம் இருக்கிறப்ப நம்ம கிரிட் இன்னொரு ஒரு பக்கம் இந்த மாஸ் ப்ரொடக்ஷன் செட்டை வேற கம்ப்ளீட் பண்ணும். ஆனா அதையும் தாண்டி இப்ப லார்டு வேற போட்டானா, இப்ப லார்டு கூட வேற டைம் ஸ்பெண்ட் பண்ணும். என்ன பண்றது, நேரமே இருக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லி நம்ம கிரிட் யோசிப்பான். அப்பதான் நம்ம கான் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி சொல்லுவாரு. ஆக்சுவலா நம்ம கான் இருக்கார்ல, அவரோட பையன் ஆலிவர் அவங்க வீட்டுல தனியா இருக்கும் போது அவன் ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழணுன்றதுக்காக நான் என்னைக்குமே ஸ்மித்தியோட ஃபயரை அணைச்சதே கிடையாது. அதாவது என்னைக்குமே அவர் வேலை பார்த்துக்கிட்டே இருந்தாரா, அவர் வீட்டுக்கு போறதே ரொம்ப லேட்டா தான் போவாரா. அப்புறமா தான் நம்ம கானுக்கு ஒரு முக்கியமான விஷயம் புரிய வந்துச்சு. அவங்க பையன் சந்தோஷமா இருக்கானா இல்லையான்றது நம்ம கானுக்கு தெரியணும்னா நம்ம கான் என்ன பண்ணும், அவங்க பையன் கூட இருக்கணும். அதுக்கு பதிலா இவர் எப்ப பார்த்தாலும் வேலை பார்த்துக்கிட்டே இருந்தா அவங்க பையனுக்காக தான் வேலை பார்க்கறேன் பையனுக்காக தான் வேலை பார்க்கறேன்னு சொல்லிட்டு வேலை பார்த்தாலும் கூட அவங்க பையன் சந்தோஷமான இருக்கானா இல்லையான்றது அவருக்கு தெரியாதுல்ல. ஆனா இது எப்ப அவருக்கு புரிய ஆரம்பிச்சுச்சோ அப்ப அவங்க பையன் இறந்து போயிட்டான். இப்ப அதனாலதான் நம்ம கிரிட்டு கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லுவாரு. நீ என்ன ஆனாலும் பரவாயில்ல, நீ எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, நீ நாள் ஃபுல்லா வேலை பார்த்தா கூட அந்த நாளோட கடைசியில கொஞ்ச நேரம், அந்த கொஞ்ச நேரம் உன்னோட பையன் கூட ஸ்பெண்ட் பண்ணு. நீ கொடுக்க போற அந்த பணம் இருக்குல்ல, அது உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்காது, நீ கூட இருக்கிறது தான் சந்தோஷத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாரு. இதை நம்ம கிட்ட புரிஞ்சுக்கிறோமா? ஏன்னா நம்ம கானு அவரோட லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ்ல இருந்து சொல்றாரு. சோ கண்டிப்பா ஏத்துக்கிட்டு தானே ஆகணும். நம்ம கிரிட் இதை பத்தி எல்லாம் யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போது கரெக்டா நம்ம கிரிட்ட பாக்குறதுக்கா பியாரோ ரோய்மன் இவங்க ரெண்டு பேரும் வருவாங்க. ஏற்கனவே நம்ம கிரிட் அந்த சோல்ஜர்ஸோட லிஸ்ட்டை செக் பண்ணி பார்க்கும்போது ஒரே ஒரு சோல்ஜர் மட்டும் மத்த சோல்ஜர்ஸோட கம்பேர் பண்ணும்போது ரொம்ப வேக வேகமா லெவலப் ஆவான்ல. இப்ப அந்த சோல்ஜரை தான் நம்ம போய் யாரோ கூட்டிட்டு வந்திருப்பான். இப்ப இவன் லெவல் ஒன் சிக்ஸ்டிக்கு போயிட்டான். நம்ம கிரிட் கிரேட் லார்ட்ஸோட வச்சு செக் பண்ணி பார்க்கும்போது அப்பதான் நம்ம கிரிட்டுக்கு ஒரு விஷயம் தெரிய வரும். ஆக்சுவலா இந்த ரோய்மன் இருக்கால, இவன் இவன் கிடையாது, இவன் அதாவது இது ஒரு பொண்ணு. இந்த பொண்ணோட பேரு காரின். இது இருபத்தி ஒரு வயசான ஒரு பொண்ணு. ஆக்சுவலா இந்த பொண்ணு இதுக்கு முன்னாடி இந்த ரைடன்ல பிரஸ்டீஜியஸான ஒரு மிலிட்டரி ஃபேமிலியை சேர்ந்த பொண்ணு. இந்த பொண்ணோட அப்பா அம்மா ரெண்டு பேருமே மான்ஸ்டர்ஸா செத்து போயிட்டாங்க. அவங்க அண்ணங்காரங்க ரெண்டு பேரும் இதுக்கு முன்னாடி அந்த ரைடன்ல பத்து வருஷத்துக்கு முன்னாடி வேம்பயர்ஸை தேடி போறேன் அப்படின்னு சொல்லி ராஜா போனார்ல, அப்ப இவங்க அண்ணனும் போயிருக்காங்க. இந்த அண்ணங்க ரெண்டு பேருமே அதுல செத்து போயிட்டாங்க. ஆனா இந்த பொண்ணு தன்னோட அண்ணன்ங்க என்னைக்காவது திரும்பி வருவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையில இருக்கு. ஆனா இறந்து போனது இந்த பொண்ணுக்கு தெரியாது. இப்ப இந்த பொண்ணுக்கு ரத்தத்திலே ஓடுல இந்த மிலிட்டரியில போய் சேர்றது. ஏன்னா அவங்க ஃபேமிலியில இருக்கிறவங்க எல்லாருமே மிலிட்டரியில இருந்தவங்க தான். சோ அந்த காரணத்தால தான் இந்த பொண்ணு வந்து இந்த மாதிரி மிலிட்டரியில சேர்ந்திருக்கு. இருந்தாலும் எங்க பொண்ணுன்னு சொன்னா தன்னை ஏத்துக்காம போயிருவாங்களோ அப்படின்ற பயத்துல பையன் மாதிரி வேஷம் போட்டு வந்து இந்த மாதிரி பண்ணிருக்கு. இப்ப இத நம்ம கிரிட் கண்டுபிடிச்சிருவான். நம்ம கிரிட்டும் கேட்பான், நீ ஒரு பொண்ணு அப்படின்னு சொல்லி கேட்கும் போது இல்ல இல்ல லார்ட், நான் ஒரு பையன், நீங்க எப்படி என்ன பார்த்து பொண்ணுன்னு சொல்லலாம்? நான் ஒரு பையன், நான் ஒரு பிரேவான சோல்ஜர், நீங்க அதை ஏத்துக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி டக்குனு அவன் ஒரு மாதிரி பேச ஆரம்பிச்சிருவான். உடனே பேரவும் சொல்லுவான், லார்ட் நீங்க ஒழுங்கா பார்க்கலன்னு நினைக்கிறேன், இவன் ஒரு பையன் தான், இவன் பொண்ணா இருந்தா எனக்கு தெரிஞ்சிருக்காது அப்படின்னு. யோ உனக்கு தான் ஏன் உண்மையிலே தெரியல, நீ பல வருஷமா சிங்கிளாவே இருந்த காரணத்தினால யாரு பையன் யாரு பொண்ணுன்னே உனக்கு தெரியல, அதனாலதான் இப்படி இருக்கு. சரி ஏதோ ஒண்ணு, நீ பையனா இருந்தா என்ன பொண்ணா இருந்தா என்ன, நீ ஒரு நல்ல சோல்ஜரா இருக்கியா, எனக்கு அது போதும். இப்ப உனக்காகவே ஸ்பெஷலா ஒரு செட்டை நான் செஞ்சிருக்கேன், இந்த செட்டை ஃபர்ஸ்ட் நீ தான் ரிசீவ் பண்ண போற அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிரிட் அந்த யூனிக்கான செட் இருக்குல்ல, மாஸ் ப்ரொடக்ஷன் கிரிட் செட், இப்ப அதை எடுத்து இவன்ட்ட கொடுத்துருவான். இதை வாங்கின உடனே நம்ம ரோய்மனுக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அந்த மாதிரி ஒரு செட்டை லார்டே கொடுக்குறாரு அப்படின்னா அது எந்த அளவுக்கு பெரிய விஷயம். இதுக்காக தானே எல்லாருமே இந்த மாதிரி உழைக்கிறாங்க, யாராவது ஒருத்தவங்க அவங்கள அந்த ரெகனைஸ் பண்ணணும் அப்படின்னு. இப்ப அந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்த உடனே ரொம்ப சந்தோஷமா இருக்கும். உடனே நம்ம பேரவும், ஏ ரோய்மன் நீ லார்டுக்கு முன்னாடி இருக்க, இந்த மாதிரிலாம் நடந்துக்கலாமா, நீ வந்து சரிப்பட்டு வரமாட்ட, இரு உனக்கு எக்ஸ்ட்ரா ட்ரைனிங் கொடுத்தா தான் சரிப்பட்டு வருவேன்னு சொல்லிட்டு நேரா இவனை பிடிச்சி இழுத்துக்கிட்டு ஆல்டஸ் மவுண்டனுக்கு போவான். அதாவது பின்னாடி இருக்க அந்த மவுண்டனுக்கு அங்க போயிட்டு நீ ஃபார்மிங் பண்ணாதான் சரிப்பட்டு வருவ, எக்ஸ்ட்ரா ட்ரைனிங் பண்ண அப்படின்னு சொல்லி அவனை தரத்தரன்னு இழுத்துட்டு போயிருவான். அதுக்கு மேல யாராலையும் தடுக்க முடியாது. இப்ப ரோய்மனோட நிலைமை அவ்வளவுதான். இப்ப இன்னொரு பக்கம் இந்த நேரத்துல நம்ம கிட்ட பாக்குறதுக்காக நம்ம லாவலும் அந்த ரேடன் ஒருத்தர்னால இவனும் வந்திருப்பாங்க. எதுக்காக அப்படின்னா இந்த ரேடன் போறதுக்கு முன்னாடி நான் சொல்லிட்டு போறதுக்காக வந்திருப்பான். ஆக்சுவலா மார்க்கஸ் டைம் இருக்கார்ல, அதாவது நம்ம கிரிடோட மாமனாரு, அவர் கொஞ்ச நாளைக்கு இங்கதான் இருக்க போறாரா, அவர் பொண்ணு கூடவே இருந்து பாத்துக்கணும்னு அவர் ஆசைப்படுறாரு. சோ அதுக்கு முன்னாடியே இந்த ஆளுங்க எல்லாரையும் போயிட்டு அங்க எதுவும் பிரச்சனை இருக்கா இல்லையான்றதை பாக்குறதுக்காக தான் இந்த மார்க்கஸ் டைம் முன்னாடியே ரேடன் அனுப்பிச்சு வைக்கிறாரு. நம்ம ரேடனும் போறதுக்கு முன்னாடி நம்ம கிரிட் கிட்ட சொல்லிட்டு போறதுக்காக வந்திருக்கான். நம்ம கிரிட்டுக்கு ஆரம்பத்துல ரேடனை பார்க்கும்போது ஒரு கோவம் இருந்துச்சு. ஏன்னா இவன் திடீர்னு உள்ள வந்து அந்த மாதிரியான பிரச்சனை எல்லாம் பண்ணால, இருந்தாலும் இவன் அவங்க மாமா பர்சனல் லைட்டா வச்சிருக்காரு. சோ அப்படி இருக்கிறப்ப இவன் கண்டிப்பா நல்ல ஆளா தான் இருக்கணும் அப்படின்றத நம்ம கிரிட்டும் புரிஞ்சுக்கிடுவான். அதனால நம்ம கிரிட்டும் சரி நீ போயிட்டு வா, ஆனா போறப்ப ஏதாவது பிரச்சனை இருக்கு இல்ல அங்க போறப்ப ஏதாவது ஒரு தேவைப்படுது அப்படின்னா நீ தாராளமா ஜூட கான்டாக்ட் பண்ணு, சோ ஜூடு கண்டிப்பா உனக்கு ஹெல்ப் பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு சரி நீங்க போயிட்டு வாங்க, குட் லக், நான் போயிட்டு லாட பார்க்க போறேன், அப்பா வந்துகிட்டு இருக்கேன் செல்லம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருந்தே நம்ம கிரிட்டு சந்தோஷமா ஓட ஆரம்பிச்சிருவான். அவனுக்கு இந்த லாட பாக்குறது ரொம்ப பிடிச்சிருக்க போல, அதனால திருப்பி லாட பாக்குறதுக்காக போயிட்டு இருப்பான். இப்ப அந்த லார்டு இருக்கான்ல, அவன் பில்டிங் பிளாக்ஸ் எல்லாம் வச்சு விளையாண்டுகிட்டு இருப்பான். இப்ப அது பக்கத்துல தான் காசிம் இருப்பான். ஆக்சுவலா நம்ம காசிம் இருக்கான்ல, அவன் இதுக்கு முன்னாடி ஐரீனை தான் ப்ரொடெக்ட் பண்ணான். ஆனா இப்ப இந்த சின்ன பையன் லார்டை ப்ரொடெக்ட் பண்ண முடிவு பண்ணிட்டான். ஏன்னா ஒரு கண்ட்ரியை பொறுத்த வரைக்கும் டியூக்கோட ஒய்ஃப் முக்கியம் கிடையாது, ஆனா டியூக்கோட வாரிசு ரொம்ப முக்கியம்ல. அதனால இந்த பொண்ணை சாரி இந்த பையனை ப்ரொடெக்ட் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டான். நம்ம காசிமே இந்த குழந்தைய பார்க்கும்போது யோசிப்பான், அவனுக்குமே ஆரம்ப காலத்துல ஒரு ஃபேமிலி இருக்கணும், ஃபேமிலியை வச்சு நானும் செட்டில் ஆகணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சிருக்கான். ஆனா அந்த மாதிரியான எண்ணங்கள் எல்லாம் எப்பவோ போயிடுச்சு. அது எப்ப தெரியுமா, அவனோட கிளானை எப்ப இந்த சகாரான பேர் மொத்தமா காலி பண்ணானுங்களோ அப்பவே அவன் ஒரே கோலோட ஓட ஆரம்பிச்சிட்டான். எப்படி இருந்தாலும் சரி நான் கண்டிப்பா சகாரான பேரை பழி வாங்கியே ஆகணும், அந்த ஒரு எண்ணத்தோட மட்டும்தான் அவன் இன்ன வரைக்கும் ஓடிக்கிட்டு இருக்கான். ஏன் இப்ப கூட நம்ம கிரிட்டுக்கு பக்கத்திலே இருந்து நம்ம கிரிட்டை ப்ரொடெக்ட் பண்றதுக்கான காரணம் என்ன தெரியுமா, நம்ம கிரிட்டோட ஸ்ட்ரென்த் என்னைக்காவது அவனுக்கு தேவைப்படும். ஏன்னா நம்ம கிரிட்டை வச்சுதான் சகாரான பேரை அழிக்கணும் அப்படின்னு சொல்லி அவன் யோசிக்கிறான். அதனால மட்டும்தான் நம்ம காசிம் இன்ன வரைக்கும் ஓடிக்கிட்டு இருக்கான். அந்த அழிக்கிற வரைக்கும் கண்டிப்பா நான் ஓடிட்டே தான் இருப்பேன், அது வரைக்கும் எனக்கு முடிவே கிடையாது அப்படின்னு சொல்லி தான் யோசிக்கிறான். அப்ப இந்த காசிம் இருக்கால, இதை பத்தி யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போது ஒரே ஒரு பிளாக் பீஸை மட்டும் நிறுத்தி வைப்பான். அப்ப அந்த பீஸ் பக்கத்துல இன்னொரு ஒரு பீஸை அங்க இருந்து இந்த லாட் தூக்கி போடுவான். அதை பார்த்த உடனே காசிமுக்கு கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கும். ஏன்னா அது இப்ப பிறந்த குழந்தை தான், ஆனா அதுக்குள்ளயுமே இந்த அளவுக்கு தூக்கி போட ஆரம்பிச்சிருச்சா, வெறும் பத்து நாள்லயே இந்த அளவுக்கு மாறிடுச்சா அப்படின்னு சொல்லி யோசிப்பான். ஆக்சுவலா கேமை பொறுத்த வரைக்கும் இந்த குழந்தைங்க வேக வேகமா வளருவாங்க.
கேமோட டைம் ரொம்ப வேகமா போகுது, அதனாலதான் இவங்க எல்லாரும் வேகமா வளர்றாங்க. ஆனா அந்த லார்டு டக்குன்னு இன்னொரு ஒரு பீஸ் எடுத்து டக்குன்னு நம்ம காசிம் நிறுத்தி வச்சால அந்த பீஸ்ல அடிச்சு கீழே தள்ளி விட்டுருவான். டக்குன்னு காசிமை பார்த்து சிரிக்க ஆரம்பிச்சிருவான். அதாவது காசிம் இருக்கிற இடத்த பார்த்து. அதை பார்த்த உடனே காசிமுக்கு ஒரு டவுட்டா இருக்கும், இரு இவன் ஒருவேளை என்னதான் பாக்குறானோ அப்படின்னு லைட்டா இப்படி நோந்து போவானா. நோந்து போகும்போது நம்ம லார்டு அப்படியே தலையை திருப்புவான். அப்ப காசிமுக்கு புரிஞ்சிடும், ஓஹோ இந்த பையன் இந்த வயசுல என்ன கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிட்டானா, என்னோட ஸ்டெல்த் டெக்னிக்கை யாராலையும் கண்டுபிடிக்க முடியல, ஆனா ஒரு சின்ன பையன் கண்டுபிடிக்கிறானா, அப்ப இந்த பையன் இருக்கிறதுலே டேலண்டான ஒரு ஆளா இருப்பான் அப்படின்னு சொல்லி நம்ம காசிம் யோசிப்பான். அதுவும் இல்லாம அந்த காசிமோட மாஸ்டர் இருக்கார்ல, அவரோட டீச்சிங்ஸை நம்ம காசிம் டோரன் இவங்க ரெண்டு பேராலையுமே ஃபுல்லா உள்வாங்க முடியாம போயிடுச்சு. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா அவர் ரொம்ப ரொம்ப பெரிய ஆளு, அவரோட டேலண்ட்டுக்கு நம்ம காசிம் டோரனால வரவே முடியல. அதனாலதான் மொத்த டீச்சிங்ஸே அவங்களால கத்துக்க முடியல. ஆனா இப்ப இந்த பையனை பார்த்த உடனே நம்ம காசிமுக்கு ஒரு நம்பிக்கை வர ஆரம்பிச்சிடும். ஆக்சுவலா நம்ம லார்ட் ஸ்டீம் இருக்கால, இந்த லார்ட் ஸ்டீமுக்கு அவனோட வாழ்க்கையில மொத்தம் ஏழு டீச்சர்ஸ் இருப்பாங்க. ஏழு பேரு அவனுக்கு எல்லாத்தையும் சொல்லி தருவாங்க. அந்த டீச்சர்ஸ்ல இப்ப மொதல் டீச்சர் அவனுக்கு கிடைச்சான், காசிம். காசிம் இருக்கிற எல்லா அசாசின் டெக்னிக்ஸையும் எல்லா ஸ்டெல்த் டெக்னிக்ஸையும் நம்ம லார்டுக்கு சொல்லி தர போறான். சோ இது எல்லாத்தையும் கத்துக்கிட்ட அப்படின்னா போக போக இந்த லார்ட் இருக்கிறதுல இந்த கேம்ல ஒரு ஸ்ட்ராங்கஸ்டான ஆளா மாறிடுவான், ஸ்ட்ராங்கஸ்டான என்பிசியா மாறிடுவான். இப்ப இன்னொரு பக்கம் இந்த பிரின்ஸ் ரெனோட குரூப் இருக்கானுங்கல்ல, இவனுங்க திருப்பி ரைடனை ரீச் பண்றதுக்கு நடுவுல இருக்கக்கூடிய அந்த டெசர்ட் மான்ஸ்டர் இருக்கும்ல, அது எல்லாத்தோடய சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஆக்சுவலா இந்த டெசர்ட் மான்ஸ்டர்லாம் எங்கெங்க வரும் அப்படின்ற லொகேஷன் ஏற்கனவே இவங்களுக்கு தெரிய வந்திருக்கும். சோ அந்த ஒரு காரணத்தினால கரெக்டா அதுக்கு ஏத்த மாதிரியான ஒரு பாதையை சூஸ் பண்ணி கரெக்டா இந்த ரைடனை நோக்கி வேக வேகமா போயிட்டு இருப்பானுங்க. இப்ப இவனுங்க போறத இன்னொரு ஒரு குரூப் சைட்ல இருந்து பாத்துக்கிட்டு இருப்பாங்க. அது யாரோட குரூப் அப்படின்னா நம்ம ராடன். நம்ம ராடன் இந்த இடத்துல இருந்து கிளம்புறேன்னு சொன்னால போற வழியில இவ்வளவு பெரிய படையை பார்த்த உடனே அவன் ஓரத்துல இருந்து ஒளிஞ்சிருந்து பார்த்திருப்பான். அப்ப அவனுக்கு தெரிய வந்துரும் இது பிரின்ஸ் ரெனோட குரூப் தான் அப்படின்னு. இப்ப இந்த குரூப் இந்த ரைடனுக்கு போறாங்க அப்படின்னா கண்டிப்பா படையெடுத்து தான் போறாங்க, அப்ப ரைடனை கேப்சர் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லி அவனுக்கு ஒரு சந்தேகம் வரும். ஆனா அந்த சந்தேகத்தை ஊர்ஜிதப்படுத்துற மாதிரி டக்குன்னு அந்த பிரின்ஸ் ரெனோட குரூப்ல இருந்து நிறைய சோல்ஜர்ஸ் இவங்க ஒளிஞ்சிருக்கிறத கண்டுபிடிச்சு வேக வேகமா அட்டாக் பண்றதுக்காக வந்துருவாங்க. அப்ப ராடன் போட்டிருக்க ஆர்மரை பார்த்த உடனே அங்க இருக்கிற சோல்ஜர்ஸ்க்கு இவன் யார் அப்படின்றது தெரிய வந்துரும். அதாவது இவன் வெஸ்டர்ன் பார்ட்டை சேர்ந்தவன், மார்க்கஸ் டைமோட டெரிட்டரியை சேர்ந்தவன் அப்படின்றது தெரிய வந்துரும். இருந்தாலும் கூட இவன் அட்டாக் பண்ணி இவனை கொல்லணும் தான் ட்ரை பண்ணுவாங்க. அப்ப நம்ம ராடன் கன்ஃபார்மே பண்ணிடுவான், இவங்க கண்டிப்பா ரைடன் தான் டார்கெட் பண்றாங்க, அதுக்கு எதிராக யார் வந்தாலும் கொல்லணும் ட்ரை பண்றாங்க, இப்ப வேற வழியே கிடையாது, இவங்களை எதிர்த்து சண்டை போட்டு தான் ஆகணும்னு சொல்லிட்டு நம்ம ராடனும் சண்டை போட ஆரம்பிச்சிருவான். ஏன்னா எப்படி இருந்தாலும் அவங்க லார்டு இந்த பிரின்ஸ் ரென சப்போர்ட் பண்ண மாட்டாரு. அதாவது மார்க்கஸ் டைம் பிரின்ஸ் ரென சப்போர்ட் பண்ண மாட்டாரு. ஏன்னா இப்படி ஒரு விஷயம் பண்ணதுக்கு அப்புறம் சப்போர்ட் பண்ணுவாரா? அதுவும் இல்லாம அவங்க மருமகன் எந்த பக்கம் சொல்றாரோ அந்த பக்கம் தான் போவாரு. அந்த ஒரு காரணத்தினால இவன் தாராளமா இவங்க கூட சண்டை போடலாம்னு சொல்லி நம்ம ராடனும் அவங்களை எதிர்த்து அடிக்க ஆரம்பிச்சிருவான். இப்ப அவன் பண்ண வேண்டியதுலாம் ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான், முடிஞ்ச அளவுக்கு இந்த படையை தடுத்து நிறுத்தணும். அதோட யாராவது ஒருத்தர் போய் ரைடன்ல எல்லாத்தையும் இன்ஃபார்ம் பண்ணணும். இப்ப இவங்க சண்டை போட வந்திருக்கான்றத பார்த்து நம்ம பிரின்ஸ் ரென் பெருசாலாம் கவலைப்பட மாட்டாரு. ஏன்னா எப்படி இருந்தாலும் அவர் சண்டை போட தான் வந்தாரு, யார் வந்தாலும் எதிர்த்து நிக்க தான் போறாரு. இப்ப அதோட சேர்த்து இந்த அசாசின் ஸ்குவாட்னு ஒரு ஸ்குவாட அவர் தனியா ப்ரிப்பேர் பண்ணி கூட்டிட்டு வந்திருப்பாரு. இப்ப அந்த ஸ்குவாட நீங்க முன்னாடியே போய் இந்த டியூக்கோட கேசல மட்டும் அட்டாக் பண்ணுங்க, உள்ளுக்குள்ள இருக்கிற டியூக்கோட ஒய்ஃப் ஐரீனை எப்படியாவது காலி பண்ணிருங்க, முடிஞ்ச அளவுக்கு அவங்கள கடத்தி கூட்டிட்டு வர ட்ரை பண்ணுங்க, ஆனா முடியலன்னா அவங்கள காலி பண்ணிருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்குவாட முன்னாடியே போக சொல்லுவாரு. பிரின்ஸ் ரென் பக்காவா தான் எல்லாத்தையும் பிளான் போட்டு வந்திருக்காரு. இன்னைக்கு கண்டிப்பா நான் ரைடனை கேப்சர் பண்ணிட்டு தான் போகணும் அப்படின்னு ஒரு முடிவோட தான் வந்திருக்காரு. இப்போ ஒரு பக்கம் இவங்க ஃப்ரண்ட்ல இருந்து அட்டாக் பண்ண ஆரம்பிக்கும் போது இன்னொரு பக்கம் ஆல்டஸ் மவுண்டெயின்ல மொத்த பேரையும் டிரான்ஸ்போர்ட் பண்ணி அந்த ஏர்லோஷோர் கொண்டு வந்துருவான். இப்ப அந்த பக்கம் ரெண்டாயிரம் மெம்பர்ஸ் நம்ம ஹரண்டோட தலைமையில எல்லாரும் ஆல்டஸ் மவுண்டெயின்ல வந்து இறங்கிடுவாங்க.
அவங்க இறங்கின உடனே நம்ம ஹரண்ட் ரொம்ப சந்தோஷமா இருப்பான். ஏன்னா அவன் ரிவெஞ்ச் எடுக்கிறதுக்கான நாள் ஒரு வழியா நெருங்கிருச்சு. இன்னைக்கு கண்டிப்பா நம்ம கிரிட்டை தோக்கடிச்சு என்னோட ரிவெஞ்சை நான் கம்ப்ளீட் பண்ண போறேன். அந்த இன்டர்நேஷனல் காம்படிஷன்ல நான் அவமானப்பட்டதுக்கு இன்னைக்கு நான் எல்லாத்தையும் சேர்த்து வச்சு பதில் கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லுவான். ஆக்சுவலா இந்த இன்டர்நேஷனல் காம்படிஷனுக்கு அப்புறமே இந்த ஹரண்ட் நிறைய தடவை ட்ரைனிங் பண்ணிருக்கான். அந்த காரணத்தினால அப்ப அந்த காம்படிஷன் போறப்ப அவன் ட்ரையல் வெர்ஷன் தான் வச்சிருந்தான் அவனோட ஆறாவை. இப்ப அதோட கம்ப்ளீட்டட் வெர்ஷன் வச்சிருக்கானா. சோ அந்த ஒரு காரணத்தினால ராகுல் ஆக்னஸ் வந்தாலே என்னால தோக்கடிச்சிட முடியும், கிரிடெல்லாம் என்ன பிள்ளைக்கா பையன் இவெல்லாம் ஒண்ணுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு திரும்பி பாப்பான். அப்ப அங்க ரெண்டு பேர் உட்கார்ந்திருப்பாங்க. அவன் யார் கண்ணுல படவே கூடாதோ அப்படி ஒரு ஆள் கண்ணுல பட்டுட்டான். அதான் நம்ம பியாரோ. நம்ம பியாரோ ரோய்மன் ரெண்டு பேருமே ஏற்கனவே ஆல்டஸ் மவுண்டன் தானே கிளம்புனாங்க. இப்ப அவங்க ரெண்டு பேரும் அங்க இருப்பாங்க. இவங்க மொத்த படையும் பாத்துருவாங்க. உடனே நம்ம பியாரோவும் கேட்பாரு, தம்பி யார் நீ, சம்பந்தம் இல்லாம இந்த இடத்துக்கு வந்திருக்க, அதுவும் இல்லாம இத்தனை பேரை கூட்டிட்டு வந்துட்ட, என்ன சங்கதி அப்படின்னு கேட்கும் போது டக்குன்னு இவன் உடனே எடுத்த உடனே நம்ம பியாரோவை அட்டாக் பண்ணுவான். எதுக்கா அப்படின்னா இவனை பார்த்தாலே தெரியுது வெறும் ஃபார்மர் மாதிரி. ஒரு ஃபார்மர்லாம் நம்ம வச்சுக்கிட்டு ஒண்ணும் பண்ண போறது இல்ல, அதனால இப்பவே காலி பண்ணிட்டு அடுத்த வேலையை பாப்போம்னு சொல்லிட்டு நம்ம பியாரோ ஒரு ஆறா வச்சு அட்டாக் பண்ணுவான். ஆனா அந்த ஒரு அட்டாக் நேரா நம்ம ரோய்மன் நோக்கி தான் போகும். நம்ம ரோய்மனுக்கு என்ன பண்றதுன்னே தெரியாது. டக்குன்னு தான் முன்னாடி ஆறா வந்த உடனே ஒரு மாதிரி பதட்டத்துல அப்படியே நின்றுவான். ஆனா நம்ம பியாரோ உள்ள புகுந்து அந்த அட்டாக்கை தடுத்துருவாரு. இப்போ உடனே ரோய்மனை பார்த்து நம்ம பியாரோ சொல்லுவாரு, நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, சாவு இப்படிதான் முன்னாடி வரப்ப அப்படியே பாத்துக்கிட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருப்பியா, டக்குன்னு வந்து முடிவு எடுக்க வேணாம், இந்த சுச்சுவேஷன்லாம் காமா ஹேண்டில் பண்ணும், நீ இதெல்லாம் சரிப்பட்டு வரமாட்ட, உனக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா ட்ரைனிங் கொடுத்தாதான் சரி வரும், உனக்கு இனிமேல் எக்ஸ்ட்ரா ட்ரைனிங் அப்படின்னு சொல்லி இன்னும் எக்ஸ்ட்ரா ரெண்டு மணி நேரம் ஏத்துருவாரு. இப்ப நம்ம பியாரோ சண்டை போடுற ஆர்வத்துல எந்திரிச்சிருவாரு. நம்ம பியாரோ இந்த ரைடனுக்கு வந்ததுக்கு அப்புறம் இருக்கிறதே ஸ்ட்ராங்கஸ்டா நிறைய பேரை பார்த்துட்டாரு. நம்ம கிரிட்ட மீட் பண்ணதுக்கு அப்புறமே நிறைய பேர் அவரோட வாழ்க்கையில ஸ்ட்ராங்கா மீட் பண்ணிக்கிட்டே இருக்காரு. இப்ப அந்த மாதிரி இன்னொருத்தனை மீட் பண்ண போறோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில இருப்பாரு. இப்போ உடனே அந்த ஹரண்ட்டை பார்த்து சொல்லுவாரு, உன்னோட ஆராலாம் நல்லா தான் இருக்கு, நீ நல்லாவே கண்ட்ரோல் பண்ற, ஆனா அதோட டேமேஜ் டேமேஜ் அவுட்புட் ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கு, அதனால நீ அதை இம்ப்ரூவ் பண்ணு அப்படின்பாரு. இதை கேட்ட உடனே அவனுக்கு ஒரு மாதிரி கோவமா வரும். ஏன்னா ஒரு ஃபார்மர் எனக்கே லெக்சர் எடுக்கிறாரா, இருந்தாலும் நான் ஏற்கனவே கேள்விப்பட்டேன், இந்த ஏழு கேள்வி வந்து அட்டாக் பண்ணப்ப ஒரு ஃபார்மர் வந்து அதை தடுத்ததா கேள்விப்பட்டேன், ஒருவேளை அந்த ஃபார்மர் இவரா இருப்பாரோ அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு ஒரு டவுட் வர ஆரம்பிச்சிடும். ஆனா என்னவா இருந்தாலும் அவன் சண்டை போட வந்தது கிரிட் கூட. சோ அந்த காரணத்தினால யார் இருந்தாலும் சரி அவங்களை கண்டிப்பா தோக்கடிக்கணும் அப்படின்றதுக்காக இப்ப அந்த ஆராவையே டிராகனோட மவுத் மாதிரி மெட்டீரியலைஸ் பண்ண ஆரம்பிச்சிருவான். அதாவது இப்ப ஆராவை ஸ்ட்ரென்தன் மட்டும் பண்றது மட்டும் இல்லாம ஆராவை மெட்டீரியலைஸ் பண்றான். அந்த அளவுக்கு இப்ப பவர்ஃபுல்லா மாறிட்டான். சோ அவன் சொன்ன மாதிரியே நிறைய ட்ரைனிங் எடுத்திருப்பான் போல. இப்ப அது மூலமா ஆராவை ஒரு பெரிய இம்பாக்ட் மாதிரி, ஒரு பெரிய பிளாஸ்ட் மாதிரி டிராகன் பிளாஸ்ட்னு யூஸ் பண்ணுவான். ரொம்ப பெரிய ரொம்ப ஃபியர்ஸான ஒரு ஆரா பிளாஸ்ட் நம்ம பியாரோ நோக்கி வந்துகிட்டு இருக்கோம். ஆக்சுவலா நம்ம பியாரோவே இந்த அளவுக்கு ஆராவை யூஸ் பண்ணக்கூட ஒருத்தனை இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. அதனால அவரே கொஞ்சம் ஆச்சரியத்துல தான் இருப்பாரு. அதனால அவரு சண்டை போடணும்னு முடிவு பண்ணி கரெக்டா தன்னோட ரேக்க கையில எடுத்துருவாரு. இப்ப ஃப்ரீ ஃபார்மிங் ஃபோர்த் ஸ்டைல யூஸ் பண்ணி அந்த மொத்த கிரவுண்டை கொலாப்ஸ் பண்ணிடுவாரு. இப்ப நிலத்துக்குள்ள இருந்து தண்ணியெல்லாம் வந்து அது எல்லாமே ஒன்னா சேர்ந்து இந்த ஆரா அட்டாக்க தடுத்துரும். இதை பார்த்த உடனே இந்த பண்ணி பண்ணி இருக்கான்ல, யோ ஹரண்ட் என்னையா பண்ணிக்கிட்டு இருக்க, ஒரு ஃபார்மர் அவரை எதிர்த்து இவ்வளவு நேரம் சண்டை போடுவியா, சீக்கிரமா அவரை தோக்கடியா அப்படின்னு சொல்லும் போது அப்பதான் பண்ணி பண்ணிக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வரும். இரு, ஏற்கனவே இதே மாதிரி ஒரு ஃபார்மர் தானே இந்த ஏழு கில்டியை வந்து அட்டாக் பண்ணப்ப தடுத்தாரு, ஒருவேளை அந்த ஃபார்மரா இருப்பாரோ அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு ஒரு பயம் வர ஆரம்பிச்சிடும். ஆனா அவன் பேரோ அதே நேரத்துல டக்குனு இந்த சீட்ஸ் எல்லாத்தையும் தூக்கி போட்டு ரேபிட் க்ரோத்தை யூஸ் பண்ணி மொத்த பேரை அங்கேயே புடிச்சு வச்சிருவாரு. இப்ப இது மத்தவங்களை வேணா புடிச்சிருக்கலாம், ஆனா அந்த ஹரண்ட்டை புடிச்சு வச்சிருக்க முடியாது. சோ இந்த ஹரண்ட் முன்னாடி வந்து நேரா நோ ரோய்மன் வந்து அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருவான். ஆக்சுவலா இந்த ஹரண்ட் இருக்கால அவன் ஃபர்ஸ்ட் ஸ்வாட் வச்சு அட்டாக் பண்ணுவான். அந்த அட்டாக்க ரோய்மன் தடுத்துருவான். ஆனா திருப்பி தன்னோட கையை வச்சு இந்த பக்கம் அட்டாக் பண்ண வரப்ப அதை நம்ம ரோய்மனால தடுக்க முடியாது. அந்த அட்டாக்கை தடுக்கிறதுக்கு நம்ம பியாரோ தான் வந்தாகணும். நம்ம பியாரோ உள்ள வந்து அந்த அட்டாக்கை தடுத்து ஹரண்டை பின்னாடி தள்ளிடுவாரு. திரும்பி ரோய்மனை பார்த்து, நீ சரிப்பட்டு வர மாட்ட, நீ என்ன இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க, சாகுற நேரத்துல கூட ஒழுங்கா சண்டை போட மாட்டியா, வேற வழியே கிடையாது, உன்னோட ட்ரைனிங்கை இன்னும் எக்ஸ்ட்ரா பண்ணு, இன்னும் எக்ஸ்ட்ரா மூணு மணி நேரம்ன்றவாரு. ஆனா போங்கய்யா, இப்படியே போச்சுன்னா என் தூக்குற நேரமே போயிடுமே அப்படின்னு சொல்லி நம்ம ரோய்மன் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்பான். அப்ப அந்த நேரத்துல இந்த ஹரண்ட் இருக்கால அவன் உடனே, உண்மையிலே நீ நல்லா தான் சண்டை போடுற, கண்டிப்பா நீ தான் அந்த கிரேசியான ஃபார்மரா இருக்கணும், ஆனாலும் உன்னை தோக்கடிச்சா என்னோட ரெப்புடேஷன் கண்டிப்பா இன்க்ரீஸ் ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பியாரோ கிட்டே கொஞ்சம் ஓவரா பேசுவான். நம்ம பியாரோவும் கண்டிப்பா அது நடக்க போறது இல்ல, அப்படியே இப்படிலாம் பேசுறேன்னு கேட்கும் போது அப்ப பின்னாடி இருக்கிற நம்ம ரோய்மன் கத்த ஆரம்பிச்சிருவான். அப்பதான் நம்ம ரோய்மன் தன்னோட சட்டையை தூக்கிட்டு பார்க்கும்போது நம்ம ஹரண்டோட ஆரா இருக்குல்ல, அது அந்த இடத்துல ஒரு மார்க் மாதிரி இருக்கும். ஆக்சுவலா இந்த மார்க் அவனால ரிலீஸ் பண்ண முடியும், லைட்டா அப்படியே தொட்டுட்டு போயிருப்பான், அதனால இந்த ஒரு மார்க்கை ரிலீஸ் பண்ணிருப்பான். இப்ப இந்த மார்க் எங்க இருக்கோ அந்த இடத்துல நம்ம ஆராவை யூஸ் பண்ணி அவனால வெடிக்க வைக்க முடியுமா? சோ ரோய்மனோட கதையை அவன் இங்க இருந்தே காலி பண்ண முடியும். ஒருவேளை உன்னோட லவர் சாகக்கூடாதுன்னு நினைச்சீனா நீ இப்பவே உன்னோட வெப்பனை தூக்கி போட்டு ஓரமா போய் நில்லு, இல்ல அவளை கொன்றுவேன் அப்படின்னு சொல்லுவான். இதை கேட்ட உடனே அவன் பியாரோ ஆரம்பத்துல ஷாக்கா இருக்கிற மாதிரி இருப்பாரு. ஆனா டக்குன்னு நம்ம ஹரண்ட்டை பார்த்து கேட்பாரு, ஆமா இதை வச்சு நிலத்துல அங்கங்கே மார்க்க விட்டு அந்த இடத்த மட்டும் உன்னால வெடிக்க வைக்க முடியுமா அப்படின்னு. ஆஹ் எதுக்கு கேட்கறேன்னு தெரியல, ஆனா என்னால முடியும், கண்டிப்பா அதெல்லாம் பண்ண முடியும், அதுவும் இதோட அப்ளிகேஷன் தான் அப்படின்னு சொல்லும் போது, ஓ அப்ளிகேஷனா, அப்ப ஒன்னே ஃபார்மல் லிஸ்ட்ல அப்ளை பண்ணிட வேண்டியதா. அது என்னன்னா தம்பி, இந்த களை எடுக்கிறதுக்கு ஆளே இல்லாம சுத்திக்கிட்டு இருந்தேன், இப்ப நீ வந்து கரெக்டா மாட்டிக்கிட்ட, அதுவும் இல்லாம உன்னோட டேலண்ட் காட் கிவன் டேலண்ட், அந்த ஒரு டேலண்ட்டை கண்டிப்பா நல்ல விதத்துல யூஸ் பண்ணுவல, அதனால நீ தான் இனிமேல் கிளியரிங் ஃபார்மர், நீ தான் எல்லாத்தையும் களை எடுக்க போற சரியா அப்படின்னு சொல்லி நம்ம பியாரோ இவனுக்கு ரோலே அசைன் பண்ணிடுவாரு. இப்ப நமக்கு ரெண்டு மார்க் ஃபர்ஸ்ட் டைம் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த லார்ட் கூட விளையாண்டுகிட்டு இருப்பாங்க. அப்படி விளையாடும் போது இந்த லார்ட் இருக்கால அவன் இப்பவே அந்த பில்டிங் பிளாக்ஸ் வச்சு எல்லா பிளாக்குமே கட்ட ஆரம்பிச்சிருவான். அது ரொம்ப சூப்பராவே கட்டுவான். சோ இவனை பார்க்கும்போது இவனுக்கு சீக்கிரமாவே எஜுகேஷன் தேவைப்படும் அப்படின்னு சொல்லி நம்ம மார்க்கஸ் டைம் சொல்லுவாரு. அப்ப சிஸ்டம்ல இருந்து நோட்டிபிகேஷன் வரும், நம்ம கிரெட்டுக்கு இந்த லார்டுக்கு எந்த மாதிரியான எஜுகேஷன் கொடுக்கணும் அப்படின்னு. நம்ம கிரெட் இந்த லார்டுக்கு ஆரம்பத்துல இருந்தே மாடல் எஜுகேஷன் கொடுப்போம், அதுதான் சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிப்பான். இந்த மாடல் எஜுகேஷன்னா என்ன அப்படின்னா, ஆக்சுவலா மாடல் எஜுகேஷன்ல நார்மலா அவங்களுக்கு ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுக்கு எப்படி என்ன தேவையோ, ஒவ்வொரு ஸ்டூடெண்ட் எப்படி படிப்பாங்களோ அதுக்கேத்த மாதிரி இந்த மாதிரி பிளாக்ஸ் வச்சு விளையாடுறது, இந்த மாதிரிலாம் எஜுகேஷனை எடுத்துட்டு போவாங்க. கொஞ்சம் கொஞ்சமா எல்லாத்தையும் நார்மலா எடுத்துட்டு போவாங்க. வெறுமனே படிக்கிறது, மக்க பண்றது, எக்ஸாம் எழுதுறது மாதிரி இல்லாம கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். அப்ப கரெக்டா நம்ம லாவல் வந்த உடனே நம்ம கிரெட் லாவல் கூட பேசிட்டு வெளில போக ஆரம்பிச்சிருவான். அப்ப லாவலை பார்த்து கேட்பான், கில்டு மெம்பர்ஸ் யாரையுமே காணோமே என்னாச்சு அப்படின்னு. அப்ப நம்ம லாவல் என்ன சொல்லுவான் அப்படின்னா, இப்ப வெளில இந்த மான்ஸ்டர்லாம் இருக்குல்ல, இந்த வெளில இருக்கிற இந்த பீச் இது எல்லாமே கொஞ்சம் ஸ்டேபிள் ஆயிடுச்சு. இந்த சுச்சுவேஷன் ஸ்டேபிள் ஆன காரணத்தினால இவங்க எல்லாருமே இப்ப வேம்பயர் சிட்டில போய் ஹண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுதான் அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் இன்னும் இன்க்ரீஸ் பண்ணும் அப்படின்னு. அப்ப நம்ம லாவலுக்கு ஒரு டவுட் வரும், ஆமா இந்த வேம்பயர் சிட்டி எல்லாம் பேஸ் பண்ணி கண்டிப்பா உங்களுக்கு ஒரு கொஸ்ட் வந்திருக்கணுமே, ஏன்னா ஏற்கனவே இதுக்கு முன்னாடி இருந்த ராஜா இந்த வேம்பயர் சிட்டியை தேடி போய் தான் கிட்டத்தட்ட பதினெட்டாயிரம் மக்களை மொத்தமா கூட்டிட்டு போயிருக்காரு. அப்படி கூட்டிட்டு போய் எல்லாருமே செத்து போயிட்டாங்க. ஆக்சுவலா செத்து போயிட்டாங்களா என்ன எதுனே தெரியல, அவங்களா என்ன ஆனாங்க அப்படின்ற இன்ஃபர்மேஷனே கிடைக்கல. ஒருவேளை பதினெட்டாயிரம் மக்களும் போயிட்டு எல்லாரும் இறந்து போயிருந்தா கூட அட்லீஸ்ட் இறந்து போன அந்த எலும்பாவது கிடைக்கணும்ல, அவங்களோட எலும்புகள் அந்த சடலங்கள் அங்கே தானே இருக்கணும். ஆனா அது கூட இவங்க பார்க்கவே இல்ல, ஒரு சின்ன ட்ரேசஸ் கூட இல்ல.
மேபி அந்த மக்கள் உயிரோட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, ஆனா இப்போதைக்கு தெரியாது. நமக்கு நம்ம கிரிட்டுக்கு அந்த மாதிரியான எந்த கஷ்டம் வரல. சோ நம்ம கிரிட்டுமே வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவான். இப்ப கரெக்டா அந்த நேரத்துல ஒரு ஒரு சோல்ஜர் வேக வேகமா ஓடி வந்து, லார்ட் ஒரு அர்ஜென்டான மெசேஜ் ராடன்ட் இருந்து வந்திருக்கு. அதாவது பிரின்ஸ் லெனோட பார்ட்டி ஒரு பெரிய படை, அதுவும் ஐயாயிரத்துக்கும் அதிகமான மெம்பர்ஸை கூட்டிட்டு ஒரு பெரிய படையோட வந்து அட்டாக் பண்ண வந்துகிட்டு இருக்காங்க. நீங்க உடனே அந்த இடத்துக்கு போகணும்னு சொன்ன உடனே இப்ப நம்ம லாவலுக்கு ரொம்ப சந்தோஷமாயிரும். ஏன்னா நம்ம லாவல் இதை எதிர்பார்த்து தான் ஆரம்பத்தில் நம்ம கிரிட்டு கிட்ட அந்த செரிமனில அப்படி பேச சொன்னா. இப்ப அதுக்கான அவுட்கம் இப்ப நடக்க ஆரம்பிச்சிருச்சு, அவன் பிளான் பண்ண மாதிரியே எல்லாம் போக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லுவான். இப்ப அவன் யோசிக்க ஆரம்பிச்ச உடனே நம்ம கிரிட் இருக்கால அவனு சொல்லுவான், ஓ அப்படின்னா ராஜா இறந்து போயிட்டார் அப்படின்னு. இதை கேட்ட உடனே நம்ம லாவலுக்கு கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கும். ஏன்னா நம்ம கிரிட்டுமே தெளிவா யோசிக்கிறான். ஆக்சுவலா லாவல் இது எல்லாத்தையுமே பிளான் பண்ணி தான் பண்ண சொன்னா அப்படின்றது நம்ம கிரிட்டுக்கு தெரியாது. இருந்தாலும் நம்ம கிரிட்டை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு சுச்சுவேஷன் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா தான் இருக்கும். இப்போ உடனே லாவலை பார்த்து, நீ போய் ஆஸ்மோஃபல்ட்ட சொல்லு, நேரா எல்லா சோல்ஜர்ஸையும் திரட்ட சொல்லு, நான் சீக்கிரமா முன்னாடி போய் அவங்க எல்லாரையும் சமாளிக்கிறேன். ஏன்னா ரொம்ப நாளா ரைடன்ல இருந்து எனக்கும் போர் அடிக்குது, இப்ப நானும் கொஞ்சம் வெளில போயிட்டு லெவலப் பண்ணிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லுவான். இப்ப மறுபடியும் நம்மளுக்கு ஆல்டாஸ் மவுண்டன் தான் காட்டுவாங்க. இங்க நம்ம பேரோ சொன்னால அதை கேட்ட உடனே நம்ம ஹரண்டுக்கு ரொம்ப வேடிக்கையா இருக்கும். நீ ஒரு ஃபார்மரா இருந்துட்டு நான் சென்ஸா பேசிக்கிட்டு இருக்க, ஒழுங்கு மரியாதையா வழியை விட்டு நில்லு, அப்படி இல்ல கண்டிப்பா உன்னோட லவ்வரோட உயிரை நான் எடுத்துருவேன் அப்படின்னு சொல்லுவான். ஆனா நம்ம பியாரோ, தம்பி இங்க நான் தான் உனக்கு சாய்ஸ் கொடுக்குறேன், நான் உனக்கு ரெண்டே ஆப்ஷன் தான் கொடுக்குறேன். ஒண்ணு, நீயா வந்து இந்த ஃபார்மர் வேலையை பார்க்கணும், அப்படி இல்ல உங்க அத்தனை பேரையும் அடிச்சு உங்க எல்லார்கிட்ட இருந்து நானே வேலை வாங்குவேன், எது எது வசதின்றதை நீயே முடிவு பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லுவாரு. ஆனா நம்ம ஹரண்ட் இதை கேட்ட உடனே, நீ ரொம்ப வேடிக்கையா தான் பேசுற, சுச்சுவேஷன் என்னன்றது உனக்கு தான் புரியல அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி அந்த ஆராவை எக்ஸ்ப்ளோர் பண்ண ஆரம்பிச்சிருவான். இதை பண்ண ஆரம்பிச்ச உடனே நம்ம ரோய்மனுக்கு ரொம்ப வலிக்க ஆரம்பிச்சிடும். அப்போ உடனே நம்ம பியாரவும், ஓஹோ அப்ப நீயே முடிவு எடுத்துட்டியா, சண்டை தான் உன்னோட முடிவு அப்படின்னா சண்டை போடுறதுக்கு நானும் தயாரா இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாரு. இப்ப அவர் ரேபிட் growth use பண்ணி மொத்த இடத்துலயும் மொத்தமா செடி எல்லாத்தையும் முளைக்க வச்சார்ல, அதாவது பயிர் எல்லாத்தையும், அந்த பயிர் எல்லாத்துலயும் விதை இருக்கும்ல, அந்த விதை ஒவ்வொருத்தையும் கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிருவாரு. ஒவ்வொரு விதையையும் ஒவ்வொரு சோல்ஜர் முன்னாடி எடுத்துட்டு போவாரு. இப்ப ரெண்டாயிரம் விதை ரெண்டாயிரம் சோல்ஜர், அத்தனை விதையும் இப்ப ஃப்ரீ ஃபார்மிங் எயித் ஸ்டைல யூஸ் பண்ணி மொத்தமா வெடிக்க வச்சிருவாரு. இது வெடிச்ச உடனே அத்தனை பேருக்கும் டேமேஜ். நம்ம ஹரண்டுக்கு ஒரு செகண்ட் ஒண்ணுமே புரியாது, ஒரு ஃபார்மரால எப்படி இப்படி ஒரு ஸ்கில்ஸ் எல்லாம் யூஸ் பண்ண முடியுது அப்படின்னு. அவன் அதை யோசிச்சு பார்த்துட்டு டக்குன்னு திரும்பி பார்த்தா நம்ம பேரோ அங்க இருந்து வேக வேகமா அடிக்க வருவாரு. அதை பார்த்த உடனே இவனும் டக்குன்னு ஆரா வச்சு ஒரு ஷீல்ட உருவாக்குவான். ஆனா வெறும் ஹேண்ட் ஃப்ளோ வச்சு அந்த ஷீல்ட உடைச்சது மட்டும் இல்லாம திருப்பி அவனை அடிக்கிறதுக்காக வருவாரு. இப்ப நம்ம பேரோ சொல்லுவாரு, தம்பி நீ ஒரு ஃபார்மரா ரொம்ப குறைச்ச எடை போட்டுட்ட, நாங்க சேத்துல கால் வச்சாதான் உன்னால சோத்துல கை வைக்க முடியும், அதை மறந்துடாதன்னு சொல்லி இப்ப அந்த ஹேண்ட் ஃப்ளோ வச்சு ஒரே ஒரு அடி லைட்டா அவனோட தலையில தட்டின உடனே டக்குன்னு பார்த்தா அவனோட ஹெல்த் பாதி குறைஞ்சு போயிடும். என்னாச்சு, எப்படி இவ்வளவு ஹெல்த் குறைஞ்சு அப்படின்னு சொல்லி அவன் யோசிக்க ஆரம்பிச்சிருவான். அவனுக்கு ஒண்ணுமே புரியாது. ஒரு ஃபார்மர் இந்த அளவுக்கு டேமேஜ் கொடுக்குறாரு அப்படின்னா கண்டிப்பா இவர் லெஜெண்டரி ஃபார்மரா தான் இருக்கணும். ஒரு லெஜெண்டரி ஃபார்மர் தன்னை விட ஸ்ட்ராங்கா இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இந்த சாட்டிஸ்ஃபை கேம்ல நிறைய லெஜெண்டரியான கேரக்டர்ஸ் இருக்காங்கன்றத அவனும் கேள்விப்பட்டிருக்கான். ஆனா அவனால ஏத்துக்க முடியாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த அளவுக்கு லெஜெண்டரியான ஒரு ஆளு, ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ஆளு, எது கேவலம் இந்த கிரிட்டுக்கு போய் அசிஸ்டன்டா இருக்காரு, இதை தான் தன்னால ஏத்துக்கவே முடியலையே, அதுவும் ஃபார்மரா போய் வேலை பாக்குறாரு அப்படின்னு சொல்லி அவன் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப நம்ம பேரும் மறுபடியும் ஒரு தட்டு தட்டு வாரா, அத்தோட அவ்வளவுதான், அவனோட டென் பர்சன்ட் ஹெல்த்துக்கு போயிருவான். அதுக்கு மேல அவனால ஒண்ணுமே பண்ண முடியாது, கிரிட்டிக்கல் ஸ்டேஜுக்கு போயிருவான். இப்போ உடனே அவன் பேரோ பக்கத்துல வந்து நீ கண்டிப்பா என் கூட வர அப்படின்னு சொல்லிடுவாரு. இப்போ உடனே இந்த ஹரண்ட் என்ன யோசிப்பான் அப்படின்னா, தன்னை ஹாஸ்டேஜா எடுக்க போறாங்களா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ, என்ன ஹாஸ்டேஜா எடுத்தாலும் பரவாயில்ல, எனக்கு ஒண்ணும் கவலை இல்லை அப்படின்னு சொல்லுவான். ஆனா அதை கேட்ட உடனே நம்ம பியாரோ பக்கத்துல வந்து, தம்பி நான் ஏன்பா உன்னை ஹாஸ்டேஜா எடுக்கணும், நல்லா யோசிச்சு பாரு, நீங்க எல்லாரும் ரைடரை அட்டாக் பண்ண வந்தீங்க, ஆனா ரைடனை பக்கத்துல கூட உங்களால நெருங்க முடியல. அப்படி இருக்கிறப்ப ஒன்னு ஹாஸ்டேஜா எடுத்து நான் என்னப்பா பண்ண போறேன், எனக்கு என்ன பிரயோஜனம் இருக்கு, நீங்க எல்லாரும் என் கூட ஃபார்மிங் வேலை பார்க்க வரீங்க அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லுவா. இதை கேட்ட உடனே நம்ம ஹரண்டுக்கு ரொம்ப கோவம் வந்து, என்னையா பேசிக்கிட்டு இருக்க, நான் ஒரு இம்பார்ட்டன்டான ஆளு, என்கிட்ட எவ்வளவு இம்பார்ட்டன்டான இன்ஃபர்மேஷன் இருக்குன்னு உனக்கு தெரியுமா, நான் நிறைய சீக்கிரட்டான இன்ஃபர்மேஷன் வச்சிருக்கேன், என்னை ஹாஸ்டேஜா எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி அவனே அவன் வாயால சொல்லுவான். ஆனா அப்பயும் அவன் பேரை கண்டுக்கவே மாட்டாரு. ஓஹோ சீக்கிரட்டா, சரி அதெல்லாம் இருக்கட்டும், நீ ஆரா ஸ்கில்ஸை வச்சு அந்த இடத்துல எல்லாத்தையும் கிளியர் பண்ணிடுவீல, அதனால நீ ஃபார்மிங் வேலையை பாரு, சீக்கிரட்டெல்லாம் அப்புறமா பாத்துக்கலான்றவாரு. ஆக்சுவலா இந்த பன்னி பண்ணி இருக்கால அவனுமே இந்த சீடோட அட்டாக்ல மாட்டிக்கிடுவான். இருந்தாலும் இவன் இந்த இடத்துல இருந்து தப்பிச்சு போக ஆரம்பிச்சிருவான். ஏன்னா இந்த ஒரு இடத்துல மாட்டிக்கவே கூடாது, இந்த கிரேசி ஃபார்மர் கையில மட்டும் மாட்டணும் கண்டிப்பா நம்ம செத்துருவோம் அப்படின்றது அவனுக்கும் தெரியும். அதனாலதான் இந்த இடத்துல இருந்து போக ஆரம்பிச்சிட்டான். எல்லாத்தையும் படம் பிடிக்கணும் அப்படின்னு தான் வந்தான். ஆனா அதுக்கு முதல்ல உயிர் இருக்கணும்ல, அதனாலதான் வேக வேகமா போக ஆரம்பிச்சிட்டான். ஆனா அப்படி போறப்ப கரெக்டா நம்ம கிரிட் அந்த வழியா போறதா கவனிச்சிருவான். நம்ம கிரிட் வேகமா அவனும் ரைடன்ல இருந்து கிளம்பி அந்த பிரின்ஸ் ரென் இருக்கால அந்த ஒரு குரூப் பக்கம் போயிட்டு இருப்பான். இது இப்ப இதை பார்த்த உடனே அந்த பன்னி பன்னிக்கு இன்னொரு யோசனை வரும். ஓஹோ இவன் தான், இவனை மட்டும் ஃபாலோ பண்ணோம் கண்டிப்பா நம்மளுக்கு பெரிய பொக்கிஷமே கிடைக்கும், அதனால இவனை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிரும் அப்படின்னு முடிவு பண்ணிடுவான். இப்ப பிரின்ஸ் ரெனோட குரூப் கூட சண்டை போட முடியாம அவனுங்களை தடுக்க முடியாம ரேனோட குரூப் இருக்கானுங்கள அவனுங்களுமே அவங்களோட கடைசிக்கு வந்துருவானுங்க. அவனுங்கள்ட்ட பெருசா ஹெல்த்தும் இல்ல ஸ்டாமினாவும் இல்ல. நம்ம ரேடனுமே ரொம்ப நேரம் தாக்க பிடிச்சு சண்டை போட்டு பார்த்தான். ஆனா அவனாலுமே ரொம்ப நேரம் சமாளிக்க முடியல. அதுவும் முக்கியமா லோக்கனா அவனால சமாளிக்க முடியல. ஏன்னா இவனோட கம்பேர் பண்ணும்போது இவன் ஒரு யங்கான நைட் தானே, ஆனா அந்த லோக்கன் ஒரு ஸ்குவாட் மாஸ்டர், சோ அவரை சமாளிக்க முடியாம இருந்துட்டான். அப்போ நம்ம லோக்கன் பக்கத்துல வந்து, நீ பரவாயில்ல டேலண்டடா தான் இருக்க, நீ இந்த வயசுல இவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்க அப்படின்னா இன்னொரு ஒரு பத்து வருஷம் நீ ட்ரைனிங் எடுத்து அப்படின்னா கண்டிப்பா என்னோட லெவலுக்கு வந்துருவா அப்படின்னு சொல்லுவாரு. ஆனா அதை கேட்ட உடனே இந்த ராடனுக்கு கோவம் வந்து, பத்து வருஷம் தேவையில்ல சார் லோக்கன், எனக்கு இன்னும் மூணே வருஷம் போதும் அப்படின்னு சொல்லி வேக வேகமா நம்ம லோக்கனை அட்டாக் பண்றதுக்காக கடைசியா ஒரே ஒரு தடவை அடிக்கிறதுக்காக வருவான். ஆனா இந்த அட்டாக் அசால்ட்டா தடுக்கிற லோக்கன் அதுக்கு நீ முதல்ல உயிரோட இருக்கணும்னு சொல்லி அவனை கீழே தள்ளிடுவாரு. அதோட அவனால ஒண்ணுமே பண்ண முடியாது. ஆக்சுவலா நம்ம லோக்கன் ஒரு ஸ்வாட் மாஸ்டர் அப்படின்றதுனால இவன் சாதாரண எக்னைட்ன்றதுனால இவனால பெருசா வீக்னஸே பார்க்க முடியல. ஒரு ஓப்பனிங் கிடைச்சாதானே இவனால அட்டாக் பண்ண முடியும். ஆனா இவர் எந்த ஓப்பனிங்குமே விட்டு தர மாட்டாரு. அதனாலதான் இவனால அட்டாக்கே பண்ண முடியல. ஆனா அப்பவும் கூட இந்த ராடன் விட்டு தரவே மாட்டான். அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அவன் மட்டும் தாக்கு பிடிச்சிட்டு கொஞ்ச நேரம் சண்டை போட்டான் அப்படின்னா அப்ப இந்த ரைடனோட சோல்ஜர்ஸ் எல்லாரும் வந்துருவாங்கல்ல, அவங்க வர வரைக்கும் கொஞ்ச நேரம் பிடிச்சு வச்சா போதும், அது வரைக்கும் பிடிச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் என் உயிர் போனா கூட பரவாயில்லன்னு தான் நினைப்பான். ஆனா அவனால ரொம்ப நேரம் தாக்கு பிடிக்க முடியாது. கரெக்டா நம்ம லோக்கன் தன்னோட ஸ்வாட் எடுத்து அவனோட முதுகுல குத்துற உடனே அப்ப அவன் கீழே விழுந்துருவான். அதுக்கு மேல அவனாலே ஒண்ணும் பண்ண முடியாது. இப்ப நம்ம பிரின்ஸ் ரென் பக்கத்துல வந்து கேட்பாரு, நீ இங்க இருக்கிறத பார்த்தா அப்ப மார்க்கஸ் டைம் இங்கதான் இருக்காருன்னு நினைக்கிறேன், இருந்தாலும் பரவாயில்ல, இது எல்லாமே நல்லதா தான் போகுது, ஏன்னா நாங்க தான் கண்டிப்பா கடைசியில ஜெயிக்க போறோம். இப்ப இந்த நிலவு எப்ப மேல வருதோ அப்ப ரைடன் மொத்தமும் எங்களோட கண்ட்ரோல்ல இருக்கும், அதுக்கப்புறம் எங்களை தடுக்கிறதுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. ஏன் இவ்வளவு தூரம் வரும்போதே இது மொத்தத்தையும் அவன் சீக்கிரட்டா வச்சிருக்கான். இருந்தும் கூட எல்லாத்தையுமே சீக்கிரட்டா வச்சிட்டான். அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இப்ப இந்த எட்டல் கிங்டம்க்கு லாயலா ஒரு சில பேர் இருப்பானுங்கல்ல, ஒரு சில ஃபேமிலிஸ், அந்த ஃபேமிலியோட ஊர்கள் இருக்குல்ல, அந்த ஊர்களை மட்டும் கடந்து இவ்வளவு தூரம் வந்திருக்கான். ஏன்னா இவன் ஏழாயிரம் பேர் கொண்ட ஒரு படையை கூட்டிட்டு வரான் அப்படின்னா கண்டிப்பா இன்ஃபர்மேஷன் அங்கங்க லீக் ஆகும்ல. ஆனா எந்த விதமான லீக்குமே இல்லாம இவ்வளவு தூரம் சீக்கிரட்டா மெயின்டைன் பண்ணி வந்துட்டான். இப்பதான் நம்ம கிரிட்டுக்கும் லாவலுக்குமே இந்த விஷயம் தெரிய வந்திருக்கு. அப்ப அந்த ரென்னும் திருப்பி அவனை பார்த்துட்டு, நான் உனக்கு ஃபைனலா ஒரே ஒரு சான்ஸ் தரேன், என்ன இருந்தாலும் நீ எட்னலோட ஒரு ஆளு, எட்னலோட ஒரு குடிமகன், அந்த காரணத்தினால நீ எட்னலோட இளவரச ஃபாலோ பண்றதுதான் கரெக்ட், அதனால நீ என்ன ஃபாலோ பண்றேன்னு மட்டும் ஒத்துக்கோ, அப்படி ஒத்துக்கிட்டு நீ ஏற என்கிட்ட சரணடைஞ்சிரு, அப்படி அப்படின்னா நீ இவ்வளவு நேரம் என்னை எதிர்த்து நின்னில, அந்த தப்பு எல்லாத்தையும் நான் மறந்துடுறேன், நான் உன்னை என்னோட சபார்டினேட்டா ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாரு. இது கேட்ட உடனே இந்த ரேடன் இருக்கால அப்போ ஒரு கதையை சொல்லுவான். ஆக்சுவலா இந்த ரேடன் இருக்கால அவனோட சின்ன வயசுல இருக்கும்போது அவன் நார்த் சைடை சேர்ந்தவன். அந்த நார்த் சைட்ல மான்ஸ்டரும் பார்பேரியனும் மொத்தமா அட்டாக் பண்றதுக்காக வந்தாங்க. ஆனா அவங்களோட ஒரு பெரிய படையை பார்த்த உடனே இந்த எட்னலோட ராஜா இருக்கார்ல, அவரு இந்த நார்த் அப்படியே விட்டுறலாம், போய் அட்டாக் பண்ண அட்டாக் பண்ணிட்டு போயிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டாரு. அப்ப யாருமே அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணல. அவங்களோட மொத்த ஊருமே அழியிற நிலைமையில இருந்துச்சு. அப்ப வந்து காப்பாத்துனது யார் தெரியுமா? மார்க்வைஸ் டீம். மார்க்வைஸ் டீம் தான் அந்த இடத்துக்கு போய் அவரோட படைகளோட சேர்த்து மொத்த பேரை அட்டாக் பண்ணி எப்படியோ அவங்க எல்லாரையும் தடுத்து இந்த மக்கள் எல்லாரையும் காப்பாத்தினாரு. அன்னைக்கே அந்த மக்கள் எல்லாரும் முடிவு பண்ணாங்க, நாங்க என்னைக்கும் மார்க்கஸ் டீமுக்கு லாயலா இருக்கணும் அப்படின்னு. அதனால மட்டும்தான் இவனும் மார்க்கஸ் டீமை ஃபாலோ பண்ணி இவ்வளவு தூரம் வந்து அவரோட பர்சனல் லைட்டா மாறி இருக்கான். சோ நான் மார்க்கஸ் டீமுக்கு தான் லாயலே தவிர எட்னலுக்கு லாயல் கிடையாது, என்னால இதை ஏத்துக்க முடியாது அப்படின்னு பிரின்ஸ் ரென் மூஞ்சிக்கு முன்னாடியே சொல்லிடுவான். இதை கேட்ட உடனே பிரின்ஸ் ரெனும், நீ வெறும் ஒரு சாதாரண ஆளு, ஆனா நீ என்ன எதிர்த்து இவ்வளவு நேரம் பேசுறியா, உனக்கெல்லாம் பேச அனுமதி கொடுத்ததே ரொம்ப பெரிய விஷயம், நீ ரொம்ப ஓவரா பேசுற, அதனால இப்பவே உன்னை கொன்றணும், லோக்கன் இவரை கொன்றுங்க அப்படின்னு சொன்ன உடனே இந்த லோக்கனும் கொல்லலான்னு போவாரு. இவனுக்கு சாகிறத பத்தி கவலையே இல்ல, இருந்தாலும் மார்க்கஸ் டீமை ப்ரொடெக்ட் பண்ணும் அப்படின்றதான் இவனோட எண்ணம். அதை பண்ண முடியாம போயிடுச்சு அப்படின்ற ஒரு கவலையோட அப்படியே சாகலாம் நினைக்கும் போது அப்ப கரெக்டா இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல ஒரு பெரிய ஸ்வாட் வந்து குத்தும். பார்த்தா ஃபெயிலியர் ஃபெயிலியர் காட் ஹேண்ட்ஸ் இருக்குல்ல, அதுதான் அந்த ஃபெயிலியரை புடிச்சுக்கிட்டு அந்த இடத்துல வந்து குத்தும். அது மட்டும் கிடையாது, இப்ப அந்த காட் ஹேண்ட் தானாவே அந்த ஃபெயிலியரை வச்சு சண்டை போட ஆரம்பிச்சிடும். இதை பார்த்த உடனே இந்த லோக்கனுக்கு ஒண்ணுமே புரியாது, எப்படி தானாவே ஒரு கை வந்து சண்டை போடுது, யார் இதை பண்றது அப்படின்னு சொல்லி இன்னும் கொஞ்சம் மேல பாப்பாரு. பார்த்தா ஒருத்தன் அந்த இடத்துல பறந்துட்டு வந்து அங்க நிப்பான். ஏன்னா மொத்த பேரும் ரைனனை பிடிக்கணுன்றதுக்காக வந்திருக்கீங்களா, உங்களுக்கு கேவலமா இல்ல, அதுவும் இல்லாம இவ்வளவு பேரை கூட்டிட்டு வந்திருக்கீங்க, என்ன இத்தனை பேரை வச்சு மொத்தமா பிடிச்சிட முடியும்னு நினைக்கிறீங்களா, அதுவும் என்ன தாண்டி பிடிச்சிட முடியும்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு கேட்பான். இப்ப கிரேட்டை பார்த்த உடனே நம்ம ரேடனோட சோல்ஜர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாருக்குமே ஒரு மாதிரி அவங்க மாரல் இன்க்ரீஸ் ஆயிடும். ஏன்னா அவன் ஒருத்தன் வந்த உடனே அந்த ஸ்ட்ரென்த் அவங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும். இப்ப நம்ம கிரிட்டும் கிரேட் லார்டோட ஸ்வாட வச்சு இவங்க எல்லாரையும் செக் பண்ணுவான். அப்படி செக் பண்ணும்போது அவனோட கண்ணுக்கு ரெண்டே பேர் மட்டும் தான் பெருசா தெரிவாங்க. ஒண்ணு அந்த பேரன் ஃபெரல், இன்னொன்னு அந்த சக்ஸி லோக்கன். இவங்க ரெண்டு பேருமே லெவல் முன்னூறுக்கு மேல இருப்பாங்க. ஆனா இவங்க ரெண்டு பேரை தவிர மத்தவங்க எல்லாருமே வேஸ்ட் தான். ஆனா நமக்கு இன்னொரு பக்கம் பார்த்து ரேடன் நீ வேஸ்டா தான் இருக்க, என் மாமனாரோட பர்சனல் லைட்டா இருக்க, ஆனா உன்னால இவங்கள கூட தடுக்க முடியலையா என்ன, நீ இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணும் அப்படின்னு சொல்லுவான். இதை கேட்ட உடனே அவனும் என்ன மன்னிச்சிடுங்க கிரிட், நான் தான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லும் போது சரி நல்லா கவனிச்சுக்கோ, அங்க இருக்கக்கூடிய சோல்ஜர்ஸ் ராயல் ஆர்மியை சேர்ந்தவங்க, அவங்க சோல்ஜர்ஸோட ஆவரேஜ் லெவல் ஒன் தேர்ட்டி, ஆனா உன் கூட இருக்கிற சோல்ஜர்ஸோட ஆவரேஜ் லெவல் ஒன் டென் தான். சோ நீ தான் முடிஞ்ச அளவுக்கு தடுக்கணும், அப்படி தடுக்கல உன்னோட ஆளுங்க எல்லாரும் சாக ஆரம்பிச்சிருவாங்க. நீ எந்த அளவுக்கு தடுக்கிறியோ அந்த அளவுக்கு சீக்கிரமாவே ரைனோட சோல்ஜர்ஸ் இங்க வந்துருவாங்க, அதனால அது வரைக்கும் தடுத்துக்கோ, மத்தவங்க எல்லாரையும் நான் பாத்துக்கிறேன், முக்கியமா அந்த சக்சி லோக்கலை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவான். இப்ப இன்னொரு பக்கம் இந்த பன்னி பனியும் தெளிவா கேமராவை எடுத்துட்டு வந்து பக்கத்துல வச்சிருவான். இப்ப இந்த பன்னி பனிக்கு இது ஒரு பெரிய இன்சிடென்ட். ஏன்னா இதை மட்டும் அவன் நியூஸா எடுத்து அவன் மட்டும் ஸ்ட்ரீம் பண்ணா அவனுக்கு எக்கச்சக்க காசு, இது எல்லாத்தையும் எடிட் பண்ணி போட்டானா அவனுக்கு நிறைய காசு கிடைக்கும். இவன் ஏற்கனவே அந்த ஏழு பெரிய கில்டு அட்டாக் பண்ண போய் திருப்பி பெரிய ஸ்ட்ரீமரா மாறிட்டான். இப்ப இது இன்னும் பெரிய நியூஸ். ஏன்னா எட்னலோட ராயல் ஃபேமிலி வந்து நம்ம கிரிட் அட்டாக் பண்ணுதுன்னா அது ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய நியூஸ். இதுக்காக தான் அவன் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தான். நம்ம கிரிட்டை ஃபாலோ பண்ணி வந்ததுதான் கரெக்ட்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். அப்ப நம்ம கிரிட்டை பார்த்த உடனே இந்த ராயல் ஆர்மியோட சோல்ஜர்ஸ் இருப்பாங்கல்ல, அவங்கள ஒரு சில பேருக்கு பயம் வர ஆரம்பிச்சிடும். ஏன்னா ஏற்கனவே நம்ம கிரிட் கோலம் இன்வேஷனை தடுத்தவ, அது ஆக்சுவலா ஜெடகா கில்டு வந்து ஹெல்ப் பண்ணாங்க. ஆனா அவங்க ஹெல்ப் பண்றதுக்கு முன்னாடி நம்ம கிரிட் தான் ஃப்ரண்ட் லைன்ல அவன் மட்டுமே தனியா நின்னு அத்தனை கோலம்ஸையும் சமாளிச்சான். அப்படி இருக்கிற ஒருத்தன் இப்ப நமக்கு நம்மளை எதிர்த்து சண்டை போட வந்திருக்கானா, நம்மளால இதெல்லாம் பண்ண முடியுமா நம்மளால இவனை எதிர்க்க முடியுமா அப்படின்னு சொல்லி எல்லாருக்குள்ளேயும் ஒரு பயம் வர ஆரம்பிச்சிடும். அவங்களுக்குள்ளே ஒரு டவுட் வர ஆரம்பிச்சிருச்சு. இத அந்த பிரின்ஸ் ரெண்டும் கவனிச்சிருவாரு. சோ இப்போதைக்கு நம்ம கிரிட்டை தோக்கடிச்சா மட்டும்தான் இந்த போர்ல ஜெயிக்க முடியும்ன்றதை எல்லாரும் புரிஞ்சுக்கிருவாங்க. சோ கிரிட்டை தோக்கடிக்கிறதுக்காக நம்ம லோக்கனே முன்னாடி வருவாரு. நம்ம லோக்கனை பொறுத்த வரைக்கும் அவர் கோலம் இன்வேஷன் நடக்கும்போது அவர் ரொம்ப வீக்கா இருந்தாரா, ஆனா அதுக்கப்புறம் ரொம்ப ஸ்ட்ராங்கா மாறிட்டாரா, நிறைய ட்ரைனிங் எடுத்துக்கிட்டாரா, ஏன் இப்ப ஸ்வாட் மாஸ்டராவும் மாறிட்டாரு. அந்த காரணத்தினால நம்ம கிரிட்டையும் தன்னால தோக்கடிக்க முடியும்னு ஒரு நம்பிக்கையோட இருப்பாரு. இப்ப நம்ம கிரிட் சண்டை போடுறதுக்கு ரெடியான உடனே இந்த லோக்கன் இருக்கார்ல, அங்கிருந்து வேகமா நம்ம கிரிட்டை ஸ்டாப் பண்றதுக்காக வருவாரு. அதாவது நம்ம கிரிட் எதிர்பார்க்காத நேரத்துல தாக்குறதுக்காக. ஆனா அப்பயும் கூட நம்ம கிரிட் அதையும் எதிர்பார்த்து கரெக்டா அதுல இருந்து விலகிடுவான். அதை பார்த்த உடனே லோக்கனுக்கே கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கும். இப்போ உடனே கிரிட் சொல்லுவான், நீ கோலம் இன்வேஷனுக்கு அப்புறம் நீயே ட்ரைனிங் எடுத்து ஸ்ட்ராங்கா மாறிட்டனா நான் என்ன சொப்பு சாமான வச்சு விளையாண்டுகிட்டு இருப்பேன்னு நினைச்சியா? யாருனே தெரியாத நீ எல்லாம் என்ன எதிர்த்து பேசுறியா? நான் யாருன்னு முதல்ல உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்பான். இப்போ உடனே நம்ம கிரிட் யோசிக்க ஆரம்பிச்சிருவான். ஆக்சுவலா இந்த இயாரோட்டோட அண்டர்ஸ்டாண்டிங் ஹண்ட்ரட் பர்சன்ட் கொண்டு வரதுக்கு நம்ம கிரிட்டுக்கு கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு. இருந்தாலும் இப்ப அண்டர்ஸ்டாண்டிங் ஹண்ட்ரட் பர்சன்ட் கொண்டு வந்துட்டான். சோ அந்த ஒரு காரணத்தால நம்ம கிரிட் பிளாக் டிரான்ஸ்ஃபர்மேஷன் எடுத்து தான் இதை யூஸ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது, இதை நார்மலாவே யூஸ் பண்ணலாம். இப்ப இதை தான் கையில எடுப்பான். என்ன யோகட் ரெடியான்னு கேட்பான். அடே பைத்தியக்காரா, நான் ஒன்னும் யோகட் கிடையாதுடா, நான் தான் இயாருட், நான் தான் greatest demon sword of hell. சரி சரி, பேரை தப்பா சொன்னதெல்லாம் தப்பா யோசிச்சுக்காத, ஆனா இப்ப நம்ம இவனை தோக்கடிச்சே ஆகணும். நீ இதுக்கு முன்னாடி ஹேண்ட் ப்ளோ கிட்ட தோத்து போயிட்ட, அவனும் ஸ்வாட் மாஸ்டர் தான், ஆனா அவன் ஃபார்மரா மாறிட்டான். ஆனா இவன் இப்போதைக்கு இருக்கிற உண்மையான ஸ்வாட் மாஸ்டர், இவனை எதிர்த்து ஜெயிச்சே ஆகணும். அப்படி ஜெயிச்சாதான் நம்மளும் ஸ்வாட் மாஸ்டரா மாற முடியும்னு சொல்லுவான். இப்ப நம்ம கிரிட் களத்துல இறங்கிட்டான். இப்ப இந்த வாரம் எப்படி ஹேண்டில் பண்ண போறான், அதுக்கப்புறம் இந்த பிரின்ஸ் ரெனை என்ன பண்ண போறான், இதை பத்தி எல்லாம் நம்ம அடுத்த ஒரு சாப்டர்ஸ் பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். ஆக்சுவலா அடுத்த மூணு சாப்டருக்குமே போர் தான் வரப்போகுது. அந்த காரணத்தினால தான் இதோட நிறுத்திக்கிட்டேன். இப்ப அடுத்த மூணு சாப்டர்ல அந்த போரை மொத்த மொத்தமா கவர் பண்ணிடுறேன். சோ அதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்குது அப்படின்றத அடுத்த ஒரு சாப்டர்ஸ் பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். சோ அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கோசைமஸ்.